திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிற அண்டர் 16 அண்ட் அண்டர் 19 கிரிக்கெட்டர்ஸ்களுக்கான செலெக்ஷன் ட்ரையல்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் தான் இது. திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் கிரிக்கெட் அசோசியேஷன் நவம்பர் 2ஆம் தேதி மதியம் 1 மணிக்கு திருவாரூரில் இருக்கிற எஸ்டிஏடி கிரவுண்டில் இந்த அண்டர் 19 அண்டர் 16 செலெக்ஷன் ட்ரையல்ஸ் நடக்க போகுது. நீங்கள் அண்டர் 19 செலெக்ஷன் ட்ரையல்ஸில் கலந்துக்க போகிறீங்க அப்படின்னா உங்களோட கட் ஆஃப் டேட் 1/9/2007 இந்த தேதிக்கு அப்புறம் பிறந்தவராக இருக்கணும். அண்டர் 16 கேட்டகரியில் நீங்கள் கலந்துக்க போகிறீங்க அப்படின்னா உங்களோட கட் ஆஃப் டேட் 1/9/2010க்கு அப்புறம் பிறந்தவராக நீங்கள் இருக்கணும். இந்த அண்டர் 19 அண்டர் 16 செலெக்ஷன் ட்ரையல்ஸில் நீங்கள் கலந்துக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் திருவாரூர் மாவட்ட கிரிக்கெட்டராக இருக்கணும். போகிறவங்க ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போங்க. டாப் டு பாட்டம் ஒயிட்ஸில் போங்க. ஷூ போட்டுட்டு போங்க. முக்கியமாக உங்களோட கிட் பேக்கை கையில் எடுத்துகிட்டு போங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசிட்டு போங்க. இந்த அண்டர் 19 அண்டர் 16 செலெக்ஷன் ட்ரையல்ஸில் நீங்கள் ஒரு வேளை செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா ஒரு 20-25 பேரை பிக் பண்ணுவாங்க. அடுத்த வருஷம் வரப்போகிற இன்டர் டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட்டுக்கு இப்போவே உங்களை பிக் பண்ணி உங்களுக்கு கேம்ப்பு வச்சு ப்ராக்டிஸ் மேட்சஸ்லாம் வச்சு ஸ்பெஷலைஸ்டாக கோச்சஸ்லாம் டிஎன்சி மூலமாக கொண்டு வந்து உங்களை நல்லா ட்ரைன் பண்ணி அடுத்த வருஷம் வரப்போகிற டிஎன்சி இன்டர் டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட்டுக்கு உங்களை ட்ரைன் பண்ணுவாங்க. ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் இதுக்கப்புறம் ஆரம்பிக்க போகிறாங்க. இப்படியாக அடுத்த வருஷம் வரப்போகிற டிஎன்சியோட இன்டர் டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட்டுக்கு தங்களோட பசங்களையும் தங்களோட டிஸ்ட்ரிக்டையும் ஸ்ட்ராங் ஆக்கணும் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரிஸும் இந்த மாதிரியான செலெக்ஷன் ட்ரையல்ஸ் வச்சு தங்களோட டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய டேலண்டடான கிரிக்கெட்டர்ஸ்களை செலக்ட் பண்ணி அவங்கள ட்ரைன் பண்ணி அவங்கள மேலே கொண்டு வரதுக்கான ஒரு முயற்சியை நிறைய செக்ரட்டரிஸ் எடுத்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த செக்ரட்டரிஸ்களுக்கு பெரிய ஒரு சல்யூட். முக்கியமாக பேரண்ட்ஸ் கிரிக்கெட்டை கரியராக அவங்க பசங்க சூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னா திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய அண்டர் 19 அண்ட் அண்டர் 16 பசங்களை தயவு செஞ்சு இந்த செலெக்ஷன் ட்ரையல்ஸில் கலந்துக்க வைங்க. பசங்களாக இந்த செலெக்ஷன் ட்ரையல்ஸுக்கு போங்க, உங்களோட பெஸ்ட்டை கொடுங்க, கலக்கிட்டு வாங்க. All the best.